பெனிஃபிட்ஸ் அப்படின்ற விஷயத்துல ஏமாற்றுற, பொய் சொல்ற, இல்ல அதை வந்து ஒரு ஃப்ராட்ஸ்டராக செயற்படுற மக்களுக்கு தண்டனை வழங்குற விதமாக யூகேல ஒரு புதிய விதமான சட்டம் நிலைநாட்டப்பட இருக்கிறது. இந்த சட்டத்திற்கான ஒரு அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. இந்த அனுமதியை தொடர்ந்து இந்த சட்டத்தின் காரணமாக இந்த ஃப்ராட்ஸ்டர்ஸ், பெனிஃபிட் சம்பந்தமான பொய்யான விஷயங்களை செய்யறவங்க ஓரளவுக்கு திருந்தி நடப்பாங்க, சரியான முறையில அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை மறுபடியும் அரசாங்கத்துக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. புயல் அப்படின்னும் போது ஒரு காலத்துல ரொம்பவே பயமாக இருந்தது. யூகேனுடைய கடந்த காலத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துல இருந்து இதுவரையில 4 புயல்களை பிரித்தானியா கடந்து வந்திருக்கிறது. இன்னும் ஒரு மிக கோரமான புயல் எதிர்வு கூறப்பட்டிருக்கு. அடுத்த வாரம் இந்த புயல் பிரித்தானியாவை தாக்கி 2024 அக்டோபருக்கு பிறகு 5வது மிகப்பெரிய புயலாக இது பெயரிடப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. யூகே மக்கள் தங்களை அறிமுகப்படுத்துறதுக்காக அவர்களுடைய அடையாளப்படுத்தலுக்கான ஒரு டிஜிட்டல் ஐடி ஆப் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற இடங்கள் தொடர்பான விசாரணைகளும் அது சம்பந்தமான விமர்சனங்களும் தொடர்ந்தும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஹோம் ஆபீஸின் கீழே இருக்கிற இந்த டிடென்ஷன் சென்டர்ஸ், அசைலம் சீக்கர்ஸ் தங்க வைக்கப்பட்டிருக்கிற இடங்கள் குறித்தான ஒரு அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இப்போதைக்கு பிரித்தானியாவில் புகலிடம் தேடி இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. இளைஞர்கள் மத்தியில நிகழ்ந்து வர இந்த கொலை சம்பவங்கள், தாக்குதல் சம்பவங்கள் தொடர்ந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. இதற்கான ஒரு முக்கியமான தீர்வையும் பிரித்தானிய அரசாங்கம் முன்னெடுத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட வாட்ஸ்அப் மூலமாகவும் இல்லை வேறு வழிகளையும் இந்த வீடியோக்கள் மற்றும் சேனல் பற்றி பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்றத வழமை போலவே சொல்லிக்கொண்டு, பெனிஃபிட் ஃப்ராட் அப்படின்றது யூகேல இப்போ சர்வ சாதாரணமாக நடந்துட்டு வர ஒரு விஷயமாகவே மாறி இருக்கு. நிறைய பெரிய அளவுல இந்த ஸ்கேம் செய்யப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நெறிப்படுத்தப்பட்ட குழுக்கள் இதற்கு பின்னாலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. தனி மனிதர்களை பொறுத்தவரையில பலரும் இந்த பெனிஃபிட்ஸை கிளைம் பண்ணிட்டு வேறு விதமாக தொழில் செய்யறாங்க. இவங்க டாக்ஸ் கட்டுறது இல்லை, டாக்ஸ் பேயர்ஸ் உடைய மணி இவங்களுக்கு போகுது அப்படின்ற குற்றச்சாட்டு தொடர்ந்தும் முன்வைக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக DWP முக்கியமான பல முன்னெடுப்புகளை எடுத்தாங்க. இந்த கேஷ் இன் ஹேண்டை கண்காணிக்கிறது, அதுல ஈடுபடுறவங்களை கைது செய்யறது, இப்படியான நிறுவனங்களுடைய லைசன்ஸை கேன்சல் செய்வது போன்ற பல திட்டங்களை DWP அண்மையில அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. இதை தொடர்ந்து ஒரு புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்காக பிரித்தானிய அரசாங்கம் ஆலோசித்து இப்போ தயாராகி வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த புதிய சட்டம் என்ன அப்படின்னா, யாராவது பெனிஃபிட் ஃப்ராட்ஸ்டராக இனங்காணப்பட்டால், பெனிஃபிட்கள்ல ஏமாற்றி இருந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய சாரதி அனுமதி பத்திரம், டிரைவிங் லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இவர்களுடைய லைசன்ஸ் கேன்சல் பண்றது மட்டும் இல்லாம இவங்களுடைய பேங்க் அக்கவுண்டை அக்சஸ் பண்ணி எவ்வளவு இவங்க ஏமாத்தி இருக்காங்களோ அந்த பணம் இவர்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல இருக்குமாக இருந்தா அவர்களுடைய அனுமதி, கன்சென்ட் இல்லாமலேயே UK government அந்த பணத்தை பறிமுதல் செய்யலாம் அப்படின்ற ஒரு சட்டமும் வர இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
பெரும்பாலான இந்த பெனிஃபிட் ஃப்ராட்ஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள டாக்ஸி ஓடுறவங்க அதிகமாக இருக்காங்க. இதனால டிரைவிங் லைசன்ஸை கேன்சல் பண்றது மூலமாக இவங்களுக்கு ரீபே பண்ண வேண்டிய அமௌண்ட்டை இவங்க அரசாங்கத்திற்கு உடனடியாக திருப்பி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்வு குரலும் முன்வைக்கப்படுகிறது. இதுல மிக முக்கியமாக 1000 பவுண்ட்ஸுக்கு மேலாக ஏமாற்றி இருந்தாங்களா இருந்தா இவர்களுடைய அரசாங்கத்திற்கு கொடுக்க வேண்டிய தொகை 1000 பவுண்ட்ஸிற்கு மேற்படுமாக இருந்தால் 4 வருடங்களுக்கு இவங்களுடைய டிரைவிங் லைசன்ஸை கேன்சல் பண்ணுவதற்கான தீர்மானங்கள்ல ஈடுபடுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே DWP உங்களுக்கு தெரியும், உங்களுடைய கணக்குகளை ஆராயக்கூடிய, உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்டை அக்சஸ் பண்ணக்கூடிய, GDPRக்கு வெளியாலேயே உங்களுடைய அக்கவுண்ட்ஸை அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ரிவிலேஜ் அல்லது ஒரு சக்தி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால நிறைய ஸ்பைஸ் மூலமாகவும் இது கண்காணிக்கப்படுகிறது. யாராவது பெனிஃபிட் கிளைம் பண்ணிட்டு அந்த பெனிஃபிட்டுக்கு புறம்பாக வேலை செய்யறாங்க அப்படின்னா அவர்களுடைய தகவல்களை திரட்டி அவர்கள் தொடர்பான முழு கண்காணிப்பையும் DWP நடத்தும் அப்படின்றதோட இப்படியான சட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டால் அரசாங்கத்திற்கு வருமானம் வரும், அதே நேரத்தில் டாக்ஸ் பேயர்ஸினுடைய பணமும் காக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. 2024 ஏப்ரல் வரையில 8.6 பில்லியன் பவுண்ட்ஸ் வரையில யூகேல பெனிஃபிட் ஃப்ராட்லண்ட் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவலையும் DWP வெளியிடுகிறது. எசெக்ஸ் போன்ற பகுதிகளில் ஹோம் ஆபீஸினுடைய கண்காணிப்புக்கு கீழே இருக்கிற இந்த டிடென்ஷன் சென்டர்கள்ல பாரிய அளவுல குற்றவியல் சம்பவங்கள் நடக்குது அப்படின்ற ஒரு தகவல் NGOக்களால வெளியிடப்பட்டிருக்கிறது. ஹோம் ஆபீஸ் உடனடியாக தலையிட்டு இந்த மக்களுக்கு பாதுகாப்பான புகலிடம் வழங்க வேண்டிய ஒரு அவசியத்தையும் NGOக்கள் சொல்கிறது. குறிப்பாக முஸ்லிம் மக்கள் மீது ஒரு வன்மம் கொட்டப்படுவதாகவும் இவர்கள் தாக்கப்படுவதாகவும் பல இடங்கள்ல கத்திக்குத்து போன்ற சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுற அதே வேளையில இந்த மக்கள் சரியான உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லாம தொடர்ச்சியாக தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இவர்களுக்கான ஹோட்டல் முறைகளும் இப்போது நீக்கப்பட இருக்கிறது. இதனால கவுன்சில்களும் முன்வந்து ஹோம் ஆபீஸோட சேர்ந்து இந்த மக்களுக்கான பாதுகாப்பான அதே நேரம் வசதியுடன் கூடிய இடங்களை வழங்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை NGOக்களால இப்போது ஹோம் ஆபீஸுக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல பல இடங்கள் பேரிடப்பட்டிருந்தாலும் கூட இந்த எசெக்ஸ்ல இருக்கிற டிடென்ஷன் சென்டர் அதிக வல்னரபிளான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லி இவர்களுடைய இந்த அறிக்கை சொல்கிறது. அடுத்த வியாழக்கிழமை முதல் பிரித்தானியா முழுவதும் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள்ல ஸ்காட்லாண்டிலும் அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு புதிய புயல் அயோவின் அப்படின்ற பேரால் பேரிடப்பட்டிருக்கிறது. இந்த புயல் 90 மைல் வேகத்துல வீசும் அப்படின்றதோட சேர்த்து பிரித்தானியாவுல மிகப்பெரிய பாதிப்புகளை இந்த புயல் ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு தகவலையும் மெட் டிபார்ட்மெண்ட் வழங்குகிறது. 2024 அக்டோபருக்கு பிறகு இது 5வது புயல். இந்த 5 புயல்களுமே பிரித்தானியாவினுடைய வரலாற்றுல மிகப்பெரிய கோர தாண்டவமாடிய புயல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. புயல்கள் அப்படின்றது வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே பயங்கரமான ஒரு விஷயம் தான். இருந்தாலும் 2024 அக்டோபருக்கு பிறகு UK நிறைய புயல்களை சந்தித்தது மாத்திரம் இல்லாம அதிக மழை வீழ்ச்சியை சந்தித்திருந்தது, பனிப்பொழிவை சந்தித்திருந்தது. இதுல பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது. 50,000த்திற்கும் அதிகமான இடங்கள்ல மின் தடை ஏற்பட்டிருந்தது. இப்படியான ஒரு இயற்கை அனர்த்தம் பிரித்தானியாவுல கடந்த 6 மாதங்களுக்குள்ள அதிக அளவுல இடம்பெற்றிருக்கு.
இந்த அயோவின் புயலாலையும் ஏகப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். பல இடங்கள்ல அசம்பாவிதங்கள் ஏற்படலாம். பலருக்கு இடம்பெயர வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். மின் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு எச்சரிக்கையையும் மெட் டிபார்ட்மெண்ட் மக்களுக்கு வழங்கி இருக்கிறது. சவுத் போர்ட் கொலையாளியினுடைய வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டதற்கு பிறகு பல்வேறு விதமான விடயங்கள் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. கொலை செய்யும் போது 17 வயதாக இருந்த குறிப்பிட்ட இளைஞர் 3 வருடங்களுக்கு முன்பு, அதாவது 14 வயதாக இருக்கும் போதே அமேசான்ல அவருடைய கத்தியை வாங்கி இருக்கார் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. பொதுவாகவே நீங்க ஒரு கடைக்கு போனீங்க அப்படின்னா மைனர்ஸுக்கு இந்த கத்தி அலவுட் கிடையாது. அவங்க 21 வயதிற்கு மேற்பட்டிருந்தா மட்டும்தான் இவர்களுக்கு கத்தி கொடுக்கப்படும். அப்படி இருந்தும் ஆன்லைன் தளங்கள்ல இப்படியான ஆயுதங்கள் கொள்வனவு செய்ய முடியும் அப்படின்றது ஒரு பெரிய லூப் ஹோலாக இப்போது அரசாங்கத்தால பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டாமர் தலையிட்டு இந்த தீர்மானத்திற்கு வந்திருக்கிறாங்க. அதாவது வயது குறைந்தவர்கள் ஆன்லைன்லையும் கத்தி போன்ற கூரான ஆயுத பொருட்களை வாங்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் விதிக்கப்பட இருக்கிறது. நடைமுறைக்கு எவ்வளவு தூரம் சாத்தியமான ஒரு சட்டம் அப்படின்றது நமக்கு தெரியாது. இருந்தாலும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். யூகே பொறுத்தவரையில பல இடங்கள்ல இந்த கத்தி குத்து சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாகவே பர்மிங்ஹம் நகரத்துல நேற்றைய தினம் ஒரு சம்பவம் நடந்திருந்தது. 12 வயதான ஒரு சிறுவர் தாக்கப்பட்டு கத்தி குத்துக்கு இலக்காகி இருந்தார். 14 வயதான இன்னும் ஒரு சிறுவர் கைது செய்யப்பட்டிருந்தார். சிறுவர்கள் கையில இந்த ஆயுதங்கள் போறது அப்படின்றது சகஜமான ஒரு விஷயமாக யூகேல மாறிட்டு வருகிறது. இதனால பல்வேறு விதமான வன்முறை சம்பவங்கள் பதிவு செய்யப்படுற அதே நேரத்துல கன் போன்ற விஷயங்கள் அப்படின்னு சொன்னா அதை கண்காணிக்க முடியும். இப்படியான ஆயுதங்கள் அப்படின்னும் போது அதை கண்காணிக்கிறதும் ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலையால மாறிட்டு வருது. ஆட்களை அடையாளப்படுத்த யூகேல ஒரு புதிய டிஜிட்டல் ஐடி ஆப் வரப்போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே நம்ம கடந்த வீடியோல பேசியிருந்தோம். லைசன்ஸை வந்து டிஜிட்டல் டிரைவிங் லைசன்ஸாக மாற்ற போறாங்க, ஆட்களை அடையாளப்படுத்துவதற்காக இந்த திட்டம் முன்மொழியப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனாலும் அதற்கும் மாற்றமாக இப்போ லைசன்ஸ் ஒரு பக்கம் தனியா இருந்தா கூட உங்களை அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு டிஜிட்டல் ஐடி கார்டு சிஸ்டம் கொண்டு வரப்பட போகிறது அப்படின்ற ஒரு தகவலை ஊடகங்களுக்கு பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. 2027ஆம் ஆண்டு அளவுல யூகேனுடைய அனைத்து அரச கருமங்கள், அரசு அலுவலகங்கள், அனைத்து விதமான ஆவணங்களும் உங்களுக்கு டிஜிட்டலாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு நகர்வை நோக்கி இப்போ யூகே போயிட்டு இருக்காங்க. இதற்கான வேலை வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. யூகே பொறுத்தவரையில டெக் இண்டஸ்ட்ரியில நிறைய வேகன்சிஸ் வருது. டெக் இண்டஸ்ட்ரி பூம் ஆயிட்டே இருக்கு. குறிப்பாக ஏஐ, ரோபோட்டிக்ஸ், டேட்டா சயின்ஸ் போன்ற ஃபீல்டுகளில் ஆட்கள் பற்றாக்குறை இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. இந்த டிஜிட்டல் ஐடி ஆப் அப்படின்ற ஐடி ஆப் வருமாக இருந்தால் மக்களுக்கு அது ரொம்பவே ஒரு கன்வீனியன்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். உங்களை ப்ரூவ் பண்றதுக்கு நீங்க யார் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கான ஒரு அடையாளமாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுடையும் வழமை போலவே இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.